நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி சப்பாத்தி நூடுல்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தியை வச்சு எப்படி நூடுல்ஸ் செய்கிறது. இன்றைக்கி வீட்டில் பசங்க வந்து சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி நிறையா பேர் சப்பாத்தி விரும்பாதவங்க இருப்பாங்க. அவங்களெல்லாம் சப்பாத்தி திங்க வைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னு சொன்னால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ செமையாக இருக்கும். நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத முத இப்போ தான் செய்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், நல்லா இருந்துச்சு. வாங்க நம்ம வீடியோவில் அப்படியே வரிசையாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி என்ன செய்யணும்னு சொன்னால், இது மாதிரி சிசரை வச்சு அழகாக ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிடணும். அப்படியே நம்ம சவர்மா மடிக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம உருட்டி அழகாக கட் பண்ணோம்னா அந்த மாதிரி நூடுல்ஸாக ஒடியாரும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அடுத்தது இதுக்கு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் என்ன செய்யணும், கட் பண்ணணும். கட் பண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்க வேண்டியது தான். எவ்வளோ தேவையோ நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி, மூணு சப்பாத்தி தான் போட்டிருக்கேன். மூணு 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 சப்பாத்தி தான் போதும். வெங்காயத்தை அழகாக கட் பண்ணிக்கிற வேண்டியது தான். நைஸ் நைஸாக கட் பண்ணிக்கிறணும். அடுத்து வந்து தக்காளியை வந்து நைஸ் நைஸாக அதே போல் கட் பண்ணிடணும். எப்போ தக்காளி கட் பண்ணாலும் இந்த பச்சையை எடுத்து கட் பண்ணி வீசிடுங்க. ஏன்னா இது வந்துனால கல் ஃபார்ம் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இதை வந்து எப்போவுமே நம்ம நீக்கிறது நல்லது. தக்காளியை நைஸ் நைஸாக கட் பண்ணியாச்சு. வெயில் தாங்க முடியலங்க, சரியான வெயில். கிச்சனில் நிற்க முடியலை, பயங்கரமான வெயிலாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு வெறித்தனமாக வேலையை பார்த்தாச்சு. அப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டாச்சு. பச்சை மிளகா சேர்த்ததுக்கப்புறம் அப்புறம் அடுப்பை பற்றியாச்சு. ஃபயர் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வானலை வச்சாச்சு. வச்சதோட நெய் இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு நெய் ஊற்றுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யை வந்து அப்படியே ப்ரெஷ்ஷில் தொட்டு ஃபுல்லாக இது பண்ணிங்கன்னா, கல்லுங்கிறனால சுற்றி நம்ம தடவணும். தடவிட்டு அப்புறம் ஆயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா கோல்டன் கலரில் வரக்கூடிய அளவுக்கு நம்ம போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் ஆயிரும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அடுத்தது வந்து பச்சை மிளகா போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நல்லா வணங்க விடணும். கோல்டன் கலரில் வர்ற மாதிரி வணங்க விட்டுட்டு தக்காளியை போட்டுடணும். தக்காளியை நல்லா போட்டு ஜூஸி ஆகணும். நல்லா வந்து குத்து குத்துன்னு குத்தி கிண்டு கிண்டுன்னு கிண்டி நல்லா பிரட்டி போட்டு அப்புறம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் எக்கை உடச்சி அப்படியே அழகாக ஊற்றணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. முட்டை வந்து எப்போவுமே ஒரு அழகு தாங்க. முட்டை பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. முட்டை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து என்ன பண்ணணும்னு சொன்னால், சிக்கன் பவுட்ரு சிக்கன் பவுட்ரை வந்து அப்படியே தூவி விட வேண்டியது தான். அதுக்கப்புறம் தேவையான சால்ட்டு நம்ம வந்து போட்டுக்கிறோம். போட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே கிளறி விட வேண்டியது தான். கிளறி விட்டு நல்லா பாயில் ஆகணும் ஃபுல்லாக. நல்லா கிளறி விட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நான் வந்து சிம்பிளாக செஞ்சுருக்கிறேன். இன்னும் நம்ம வந்து நிறையா கேரட்டு, குடமிளகா இதெல்லாம் போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியே போட்டு அப்புறம் சப்பாத்தியை தூக்கி மேலே போட்டு தூவிட வேண்டியது தான். தூவி இப்போ காங்கிரீட்டுக்கு கலவை குழக்குவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நடுவில் ஒரு கேப்பை போட்டு இதுக்கு சப்பாத்திக்குன்னு சொல்லி பட்டாணி குருமா செஞ்சுருந்தோம். சிக்கன் குருமா செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு நம்ம குருமா ஊற்றிடணும். ஊற்றி நல்லா பெரட்டணும். பெரட்டுறதெல்லாம் உங்களுக்கு விஷயம் இருக்குது, டேஸ்ட் இருக்குது. நம்ம பெரட்ட ஒழுங்காக பத்தலை அப்படின்னு சொன்னால் அது டேஸ்ட் இருக்காது. நல்லா பெரட்டணும். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. ஃப்ரைட் ரைஸுக்கு எப்படி கிண்டுவாங்க அது மாதிரி கிண்டணுங்க. ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சு, பிரட்டியாச்சு, கிண்டியாச்சு, ஃபினிஷ். இப்போ நம்ம வந்து பிளேட்டில் எடுத்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இது நான் வந்து சிம்பிளாக ஷார்ட்டாக கொஞ்சம் நேரத்தில் செஞ்சது. உங்களுக்கு வந்து கொத்து பரோட்டா லெவலில் இருக்கும், செமையாக இருக்கும் சப்பாத்தி நூடுல்ஸ். இது எப்படி இருக்கும் டேஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நூல் நூலாக இருக்குது பாருங்கள். நம்ம அந்த கட் பண்ணுற விதம் அப்படி தான் செமையாக இருக்கும். சப்பாத்தி சாப்பிடாதவங்க கூட இந்த இதை சாப்பிட்ருவாங்க. பிள்ளைகள்லாம் சப்பாத்தி சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுங்களேன், சூப்பராக சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே இது பிடிக்கும். பிளேட் கா சீக்கிரம் காலியாயிரும். ஓகே நண்பர்களே, நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு நம்ம வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் நீங்கள் பதிவு வைங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.